என் பேர் ஆர் கோவிந்தராஜ், நுகர்வோர் பாதுகாப்பு மாநில தலைவர் மற்றும் நான் அபிஷியல் விசிட்டர்ஸ் சென்ட்ரல் ஜெயில் அதில் உறுப்பினராக இருக்கிறேன். இப்போ கடந்த இருபத்தி ரெண்டு செப்டம்பர் இந்த தேதி பத்து அக்டோபர் வரை கிட்டத்தட்ட நாட்களாக இப்போ திருச்சி வெஸ்லி மைதானத்தில் புத்தக கண்காட்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது, நடைபெற்றது. இப்பொழுது ஐநூறுக்கு மேலே, கிட்டத்தட்ட ஐநூறுக்கு மேலே ஸ்டாஃப் இந்த புத்தக ஸ்டால்கள் நிறுவப்பட்டது. இங்கே லட்சக்கணக்கான புத்தகங்கள் இங்கே காட்சிகள் வைக்கப்பட்டன. இதில் தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து மாணவ மாணவியர்கள் மற்றும் பொதுஜனங்கள், குழந்தைகள், பெரியோர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் ஒவ்வொரு ஸ்டால்லையும் வந்து அவர்களுக்கு தேவையான புத்தகங்களை கலெக்ட் பண்ணி அது தேவையான, அதாவது பாடப்புத்தகங்கள் மட்டுமில்லாமல் ஹிஸ்டாரிக்கல் மற்றும் வாழ்க்கைக்கு தேவையான அருமையான புத்தகங்கள் எல்லாம் ஒவ்வொரு ஸ்டால்லையும் இருந்து அவர்களுக்கு விருப்பமான புத்தகங்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் சென்றிருக்கிறார்கள். ஆனால் இந்த புத்தகம் ஸ்டால் புத்தக கண்காட்சி வைத்தது வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தும் இங்கே கிடைக்கிறதுனால இந்த புத்தகங்களை பெற்றுக்கொண்டு நல்ல ஒரு எதிர்காலத்தில் பிள்ளைகளுக்காகட்டும், பெரியவர்களுக்காகட்டும், முதியோர்களுக்காகட்டும் நல்ல ஒரு சிறப்பு சேவை செய்யக்கூடிய நல்ல ஒரு புத்தகம் இங்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மேலும் இந்த புத்தக கண்காட்சி வந்து மக்களுக்கு அறிவு திறமையை ஊக்குவிக்கும்படி நான் நிர்வாகத்தினர் கேட்டுக்கொள்கிறேன்.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க சார்.
திருச்சிராப்பள்ளி புத்தக திருவிழா திருச்சிராப்பள்ளி மாநகராட்சி வெஸ்ட்ரி பள்ளியில் செப்டம்பர் இருபத்தி ஏழுல இருந்து அக்டோபர் ஆறாம் தேதி வரை மிக சிறப்பாக இருந்தது. இதில் நூற்றி அறுபது புத்தக அரங்குகள் இடம்பெற்றிருந்தது. அதாவது இதற்கு முன்பு இங்க வந்து மிக முக்கியமாக தமிழக வரலாற்றில் பெண்கள் என்ற அடிப்படையில தான் இந்த கோபுரமே வடிவமைக்கப்பட்டிருந்தது. அதுல ராணி மங்கம்மாள் கோபுரத்தின் உச்சியில இருக்கிற மாதிரி இந்த அரங்கு வடிவமைக்கப்பட்டிருந்தது. இதுல இந்த நூத்தி அறுபது அரங்குகள்ல முக்கியமா தமிழகத்தில் உள்ள எல்லா பதிப்பகத்தாரும் பல்வேறு லட்சக்கணக்கான புத்தக தலைப்புல அவங்க வந்து ஒவ்வொரு புத்தகத்தையும் காட்சிப்படுத்தியிருந்தாங்க, விற்பனையும் பண்ணியிருந்தாங்க. பல ஆளுமைகள் இங்கு ஒவ்வொரு நாளும் வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம மாலை நேரங்கள்ல தினமும் ஒரு சிறப்பு சொற்பொழிவு, அது மட்டும் இல்லாம மிகப்பெரிய ஆளுமைகளை அவங்க வந்து சிறப்பு செய்தார்கள், விருது வழங்கினார்கள். மேலும் ஒவ்வொரு நாளும் நூல்கள், புத்தகங்கள் வெளியிடப்பட்டது. இது எல்லாமே திருச்சியே வாசி, திருச்சியே வாசி என்ற ஒற்றை சொல்லுக்காக திருச்சி வீரர்களின் கோட்டமாம் திருச்சிராப்பள்ளியில் உள்ள மக்கள் அலைகடலென பல லட்சம் மக்கள் இந்த செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் அக்டோபர் ஆறு வரை இங்கே ஒரே இடத்துல திரண்டிருந்ததுதான் இதை பார்க்க முடிகிறது. எவ்வளவோ இந்த கற்காலத்திலிருந்து கணினி காலம் வர வர இருந்தாலும் கூட இன்றளவும் இந்த அச்சு பிரதியை படிக்கக்கூடியதுல மக்கள் மிகப்பெரிய வந்து ஒரு ஆர்வம் கொண்டுள்ளது இங்கு எனக்கு தெரிய வருது. இதுல தமிழ், ஆங்கிலம், இலக்கியம், இலக்கணம், வரலாறு, அதுக்கு மேலே தொல்லியல், இந்த மாதிரி பல்வேறு தலைப்புகளில் வந்து இடம்பெற்றிருந்தது. அதில் முக்கியமாக பார்த்தா இந்த சித்திர கவி நூல்கள் அதெல்லாம் இப்போ அருகி போயிடுச்சு. ஆனால் அந்த ஸ்டால்லையும் வந்து பெரிய அளவில் இருந்தது. மேலும் இங்கே வந்து சிறைவாசிகளுக்காக புத்தக தானம் கொடுக்கக்கூடிய ஒரு அரங்கும் இடம்பெற்றிருந்தது. அதாவது சிறைவாசிகளும் படிக்க வேண்டும் என்ற அளவில் அந்த அரங்கு அமைக்கப்பட்டிருந்தது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. மேலும் இந்த செயலி, காவலன் செயலி வந்து நுழையும் பொழுதே அந்த காவலன் செயலி எப்படி ஒரு ஆபத்தான இடத்துல அந்த காவலன் செயலியை எப்படி வந்து இயக்குவது என்று காவலர்கள் அதை வந்து அந்த ஆப் டவுன்லோட் பண்ணி பொதுமக்களுக்கு எடுத்துரைத்தாங்க. மேற்கொண்டு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் இருந்தது. இதில் முக்கியமாக பார்க்க போனோம் அப்படின்னா நம்மளோட ஆந்த்ரோபாலஜி என்று சொல்லுவாங்க. அதில் இந்த மானுட இயல் எப்படிலாம் இருந்தது, அதே மாதிரி புத்தகம் சொன்னாங்க. கதை சொல்லு பாட்டி, தமிழக அந்தணர் வரலாறு, கந்தரந்தாதி, வியாச மகாபாரதம், கல்கியின் பார்த்திபன் கனவு, ஹிந்தி வாழ்வியல், ராமாயணம், கல்கியின் அலையோசை, கல்கியின் தியாகபூமி, கல்கியின் பொய்மான் கரடு, கல்கியின் மோகினி தீவு, கல்கியின் மகுடபதி உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் இங்கே வந்து புத்தகங்கள் காட்சிப்படுத்தப்பட்டு இருந்தது. இதில் கிட்டத்தட்ட இந்த குறிப்பிட்ட நாள்களில் மட்டும் இந்த புத்தக திருவிழாவில் பல கோடி ரூபாய்க்கு உள்ள அளவுக்கு விற்பனையாயிருக்கு. இது வந்து வருடத்திற்கு ஒரு முறை நடத்துவது என்பது வருடத்திற்கு இரண்டு முறை நடத்தினால் இன்னும் பல எழுத்தாளர்கள் உருவாவாங்க. அதுல முக்கியமா பார்க்க போனோம் நம்மளோட இதுல திருச்சி படைப்பாளர்கள் அரங்கு இடம்பெற்றிருந்தது. அதில் மகளிருக்கென்று ஒரு அரங்கும் எழுத்தாளர் உள்ள அரங்கும் இடம்பெற்றிருந்தது. ரொம்ப ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். நல்ல ஏற்பாடு, நல்ல ஒரு மின்வசதி, எந்த ஒரு நுழைவு கட்டணமும் இல்லாம படிப்பதை ஊக்குவிப்பதற்கு இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் கண்டிப்பாக வேண்டும். ஏன்னா ஒரு மனிதன் ஒரு நூலை வாசிக்கும் பொழுது அவன் பண்படுகிறான், பக்குவப்படுகிறான், ஒரு முழு மனிதனாக மாறுகின்றான். அதற்கு இதை போல புத்தக திருவிழா வழிவகை செய்கிறது. இந்த அளவிலே இந்த மாவட்ட நிர்வாகம் வெகு சிறப்பாக செய்திருந்தது. வருங்காலத்தில் இதை வருடத்துக்கு இரண்டாக நடத்த வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள். விஜயகுமார், அமிர்தம் சமூக சேவை அறக்கட்டளை, திருச்சி.